முழுக்கல்லறிஞ்சல் முன்னால பார்த்து கொண்டிருக்கிறார்கள் முட்டையை விழுங்கினாங்களோ இல்லாடி மாறி சொன்னா பிறகு பாராளுமன்றத்துல நீ நீக்கி போடுங்கள் அதால அதை நான் சொல்லாம அதை விழுங்கி நாங்களும் இன்னமும் தெரியாது முழுசி கொண்டே இருக்கிறாங்க இந்த இதுதான் அந்த டாக்குமெண்ட் இந்த ஆதம்பாவா என்ற அமைச்சர் போய் சொல்லியிருக்கிறார் இருக்கிறார் இங்க இருந்தால் எழுமண்டா எலும்பி முது எலும்பி இருந்தா சொல்லுங்க இந்த ரோட்டு அரசாங்கம் தான் போடுவாங்க இல்லாடி போட மாட்டே அது வந்து அரசாங்கம் என்ற சனத்தின் காசு சனத்தின் காசு எடுத்து சனத்துக்கு அடிச்சு போட்டு நீங்க என்னென்ன சொல்ல ரோட்டு போட மாட்டேன்னு சொல்லி வீடியோ வழியா வந்திருக்கிறது போற செம்மறி ஒன்று கதைச்சது சில நேரங்களில் சில செம்மறியலங்களை பார்க்க பாவமா இருக்கிறது சில அதுகளுடைய அறிவு அவ்வளவுதான் அந்த செம்மரியினுடைய அறிவு அப்போ அதற்கு நான்கு வசனங்கள் சொல்வோம்னு மட்டும் நான் ஆசைப்படலை எங்களுடைய தம்பி செம்மரி அவர்களுக்கு மன்னிகவனும் தம்பிதான் தங்கச்சி செம்மரியோ தம்பி செம்மரியோ தெரியாது நான் திறந்து வகையில் வணக்கம் இன்றைய மாதம் வந்து மார்கழி மாதம் உங்களுக்கு நன்றாவே தெரியும் அவை ஒரு சில வழிகளை தமிழில் சொல்லுவோம் என்று ஆசைப்பட்றேன் என்றால் இந்த அரசாங்கம் தேசிய அரசாங்கம் வந்து வருகின்ற போது நாங்கள் ஆசைப்பட்டு நாங்கள் குறைந்தது எங்களுடைய இந்த மாதத்திலே இந்த அரசியல் கைதிகளை ஆகவது விடுவிப்பார்கள் என்று இந்த ஆனந்த சுதாரன் அண்ணாவினுடைய மாமியார் இன்றைய தினம் மரணமாக இருக்கிறார் ஒரு குழந்தை பராமரிப்பதற்கு யாரும் இல்லாமல் தவிக்கிறது ஆகவே இதுகரம் கூப்பி உங்களுடைய மனசுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் முடிந்தால் இந்த அரசியல் கைதிகளை விடுவீங்கள் அதை சொல்லிக்கொண்டு நேரடியாக வருவோம் எங்களுடைய இந்த இன்றைய சபையிலே மின்சார சபை தொடர்பான இந்த இதிலே நடக்கிறது மறுபடியும் சொல்லுறேன் இது ஆறாவது இது ஒன்று ரெண்டு மூன்றாவது இல்லை ஆறாவது டொக்குமெண்ட் இந்த பாராளுமன்றத்துக்கு நான் சமர்ப்பிக்கிறது ஒரு மாபெரும் ஊழல் ஒரு ஒரு போராள பாதிக்கப்பட்ட நாற்பது வருடம் அழிந்த இனம் மறுபடியும் பதினாறு வருடமாக சில கட்சிகள் எங்களுடைய இனத்தை செத்தவனுடைய உடம்புல இருக்கிற எலும்பையும் தோண்டி அந்த எலும்புல இருக்கிற குருதி மச்சையை தோண்டி கொண்டிருக்கிறார்கள் மிகப்பெரிய வழியோட இந்த ஆவணத்தை நான் இதுக்கு சமர்ப்பிக்க விரும்புகிறேன் என்றால் பூனகரி என்றது உங்களுக்கு தெரியும் பூனகார அடிபாடு பூனகாரி தளம் அண்டு ஒரு போராலையே அழிந்த இடத்துல ஒரு சோழ பவர் எனர்ஜி என்றை ரணில் விக்ரமசிங்கனுடைய அரசாங்கத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கொண்டு வந்திருக்கிறார்கள் அந்த இந்தியாவினுடைய

அந்த மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் வந்து வாழ்வதற்கு ஆதாரம் இல்லாமல் அவர்கள் மிகவும் வறுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மாவட்டத்தில் இந்த ஜமீன்தார் வெக்கமாக இருக்கிறது இந்த பார் இந்த பார் பதினோரு பார் பர்மிட் இந்த பார் அவர்கள் போய் மறுபடியும் இந்தியாவுக்கு போய் இந்த அக்ரிமெண்டை செய்திருக்கிறார் எனக்கு மிக வெக்கமாக இருக்கிறது என்றால் முழு கல்லறிஞ்சால் முன்னால் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் முட்டையா விழுங்கினாங்களோ இல்லாடி மாறி சொன்னால் அது பாராளுமன்றத்திலேருந்து நீ நீக்கி போடுங்கள் அதால் அதை நான் சொல்லாமல் அதை விழுங்கினாங்களோ என்னமோ தெரியாது முழுசி கொண்டே இருக்கிறாங்க இந்த இதுதான் அந்த டாக்குமெண்ட் இந்த அக்ரிமெண்ட்டை வேறு என்ன செய்யிருக்கா திட்டமிட்டு செய்திருக்கிறார் என்றால் மறுபடியும் இந்த சன் சண்பவர் என்ற கம்பெனி வந்து இபிஎஃப் இடிஎஃப் பண்ணாமல் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கல் தாக்கப்பட்டு வருடத்துக்கு ஐந்து மில்லியன் பே பண்ண சொல்லி இந்த சம்பவ சன்பவர் நீதிமன்றத்துக்கு வழக்குகள் உடனடியாக அதே மூன்று பேரும் போய் திருப்பி யுனை சோல எனர்ஜி என்று வேறொரு கம்பெனியை ஆரம்பித்து வேறொரு மூன்று பேரும் வேறொரு ஆரம்பித்து இந்த யுனை சோழ எனர்ஜிக்கு அதே ஒப்பந்தத்தை கொடுத்திருக்கிறார்கள் அந்த முள்ளத்தீவு கிளிநொச்சி பூநகரில வாழ்கிற மக்கள் ஒரு ஒரு கரண்ட் எடுக்கிறேன் என்று சொன்னால் மாபெரும் கஷ்டம் யாராவது புலம்பெயர் இருந்து வார ஒருவர் ஒரு வீட்டில் போய் சோழ எனர்ஜியை எடுக்கிறேன்டா மாபெரும் கஷ்டம் ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் காணியை மொத்தமாக எழுபது மில்லியன் ரூபா வேண்டிக்கொண்டு இந்த ஜபீந்தார் அவருடைய பேருக்கு நாற்பது மில்லியன் அவருடைய மகனுடைய பேருக்கு முப்பது மில்லியன் அவருடைய மகன் யார் பாத்தீங்கன்னு ஜெஃப்னா கோலிச்சில சாரங்கன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விளையாட்டு வீரர் இவருடைய அக்கௌண்ட்டுக்கு இந்த முப்பது மில்லியனும் இவருக்கு வந்து நாற்பது மில்லியனும் அண்மைய தினத்தில் கிளிநொச்சியில இருந்து இந்தியாவிலிருந்து வழங்கப்பட்டிருக்கிறது அதுக்குரிய ஆதாரங்கள் அந்த செய்யப்பட்ட ஒப்பந்தங்கள் இந்த இதோ நான் வழங்குறேன் இதுல வெட்கப்படுறேன் நான் என்னண்டா அந்த கிளோச்சி சனம் பாவம் நானும் கிளோச்சியில இருந்த நான் உருத்தரபுரமா உடையாரட்ட முள்ளி வாய்க்கால அக்கறாயனா சகல இடத்துலையும் வெறுங்காலோட நான் பாடசாலை போட எனக்கு வெக்கமா இருக்கு கவலையா இருக்கு எந்த கட்சியில நம்பி விட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் பின்னால் இருக்கணும் அவையே போய் கேட்டேன் அண்ணே மனச்சாட்சி இருந்தா சொல்லுங்க நான் இந்த டாக்குமெண்ட் பார்லிமெண்ட்டுக்கு அடிக்க வர்றேன்டா எனக்கு சொன்ன பதில் தமிழி அடி அது உண்மையாக இருந்தால் அந்த ஊழல் உண்மையாக இருந்தால் ராசா நீ அடி ஒரு பிரச்சனையும் அரசாங்கம் தேடி கண்டுபிடி ஆனா நீங்கள் எல்லாரும் இந்த மக்கள் உட்பட எல்லாரும் இந்த ஊழல் பிடிபடும் என்று நீங்க நினைத்தால் தம்பி உங்களுக்கு தான் இதை சொல்றேன் நாங்கள் யாருக்கும் சப்போர்ட் இல்லை ஊழல் யார் நாங்கள் அதுக்கு அடிப்போம் முட்டையை திங்கும் தின்றவர் கத்த தேவை இல்லை என்னென்றால் இதை இந்த இந்த டாக்குமெண்ட் நான் இதை போடுறேன் ஆனால் உங்களுடைய அரசாங்கன்ற ஆசா ஒரு நாளுமே இந்த சம்பந்தப்பட்ட புட்டு விற்கிறவருக்கும் வாழைப்பழம் விற்கிறவருக்கும் கத்திரைக்காய் விற்கிறவருக்கு அரசாங்கம் வந்து ஒரு நாளுமே என்ன செய்ய வேண்டாம் சட்ட நடவடிக்கை எடுக்காது நீங்கள் வேண்டுமென்றா இருந்து பாருங்க உங்களுடைய அரசாங்கன்ற ஆசா ஆனால் எடுக்காது ஏனென்றா அண்மையில தினத்துல போய் அந்த கட்சி போய் காய்ச்சி போட்டு வந்திருக்கு ஜனாதிபதியோட ஆகவே இப்ப வந்து இவர் என்ன சொல்றாரு மாதிரி ஒரு நல்லவர் உலகத்திலே இல்லை இப்ப சொல்ல ஆரம்பிச்சிருக்கார் இந்த ஆதாரங்களை சமர்ப்பித்த பிறகு இந்த நீதிமன்றத்தில் இந்த இடத்துல வந்து ஒரு நியாயமான இந்த உச்ச நீதிமன்றத்தில் நடக்கலை என்றால் இதுக்கு நான் ஒன்றும் செய்யலாம் அதுவே அடுத்தது நான் உண்டை பார்க்கணும் இந்த முஸ்லீம் சமூகம் சம்மந்தமாக ரெண்டு வசனம் கலைக்கிறேன் இந்த ஆதம்பாவ அன்றோடு அமைச்சர் போய் சொல்லியிருக்கிறார் இங்கே இருந்தாலும் வேணுமண்டா எலும்பினை முதுகு எலும்பிதான் பய சொல்லுங்க இந்த ரோட்டை அரசாங்கம் தான் போடுவோம் இல்லாட்டி போட மாட்டேன் அது வந்து ச அரசாங்கம் என்ற சனத்து நகாசு சனத்து நகாசனுக்கு சனத்துக்கே அடித்து போட்டு இப்போ நீங்கள் என்னன்னு சொல்லுங்கள் ரோட்டு போட மாட்டேன்னு சொல்லி வீடியோ வழியே வந்திருக்குது அதை விட இந்த புத்தளம் வைத்தியசாலை தொடர்பாக ஒரு வசனம் மட்டும் சொல்கிறேன் அந்த வைத்தியசாலையை தரம் உயர்த்துறதுக்கு இது டிஸ்ட்ரிக் ஜெனரல் ஹாஸ்பிட்டலும் இல்லை ஒரு டீச்சிங் ஹாஸ்பிட்டல் ஆகும் ஏற்பட மாட்டாங்க என்னுடைய ஆசை ஆனால் முட்டாள்தரமான பொய்யான உறுதியை வாக்குறுதியில் வழங்க வேண்டாம் இருபத்தி ஏழு கேள்வி போட்டிருக்க சுகாதார அமைச்சர்கிட்ட அவர் பதில் சொல்லியிருக்க அதை நீங்கள் பார்க்கலாம் சரி அது பிறகு இப்போ ஒரு செம்மறி ஒன்று கதைச்சது சில நேரங்களில் சில செம்மறியில் எங்களை பார்க்க பாவமாக இருக்கிறது சில அதுகளுடைய அறிவு அவ்வளவுதான் அந்த அறிவு நான்கு வசனங்கள் நான் செம்மறியுடைய செம்மறிக்கு இதே இந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையும் யார் எனக்கு தந்தாரோ யார் இதை கொண்டு இந்த பாருக்கு அடி என்று சொன்னாரோ அவரே செம்மறிக்கு வழக்க போட்டிருக்கார் ஆகவே இந்த செம்மறிகள் கூட்டத்துக்குள்ள அடிபாட்டுக்குள்ள இந்த இந்த டோக்குமெண்ட்களை தந்து இவர் இந்த பார் பொறுப்பா அடிக்க சொல்லி சொன்னதே எங்களுடைய தம்பி செம்மரி அவர்களுக்கு மணிகவன் தம்பி தங்கச்சி செம்மரியோ தம்பி செம்மரியோ தெரியாது நான் திறந்து பாக்கல ஆனால் தம்பி செம்மரிக்கு வழக்கு போட்டவர் தான் இந்த டாக்குமெண்ட் தந்திருக்கார் இதோட என்னுடைய தமிழ் உரையை முடிச்சு கொண்டு சிங்கள கதாக்கரண்டு மேக்கமா கியா ஜனாதிபத்தியமாவில்